வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த வழக்கின் சிறப்பு புலனாய்வு குழு நேரில் ஆய்வு நடத்தி வருகிறது. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். சென்னை அண்ணா நகர், ஆவடி, சேலம் துணை ஆணையர்கள் நேரில் சென்று அந்த தடயங்களை சேகரிக்கக்கூடிய அந்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு சில தினங்களுக்கு முன்பு சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக தேசிய மகளிர் ஆணைய குழுவினர் நேரில் வருகை தந்து விசாரணை நடத்தினர். அதன் பின்பு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பொறியியல் மாணவி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இது குறித்து விசாரிக்க உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவல் துணை ஆணையர்கள் சினேகப்பிரியா ஜமான் ஜமால், பிருந்தா ஆகிய மூன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கோட்டூர்புரம் மகளிர் காவல் நிலைய போலீசார் பதிவு செய்த எஃப்ஐஆர், கைதான ஞானசேகரன் பற்றிய விவரங்கள், புலனாய்வு விசாரணை விவரங்கள் ஆகியவை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டன. ஞானசேகரனின் செல்போனில் இருந்த வீடியோக்கள், எஃப்ஐஆர் தகவல்கள் கசிந்தது, அதை பதினான்கு பேர் வந்து பதிவிறக்கம் செய்தது ஆகியவை தொடர்பாகவும் விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த வழக்கை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தற்பொழுது இந்த ஆய்வினை அவர்கள் மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வின் அறிக்கையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என தெரிய வருகிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் தற்பொழுது அவர்கள் இந்த ஆய்வினை தற்பொழுது மேற்கொண்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மகளிர் ஆணையத்தின் விசாரணைக்கு அடுத்து தற்பொழுது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையும் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை திருப்தி அளித்தால் அதன் அறிக்கை வந்து நீதிபதியிடம் தாக்கல் செய்யப்படும். ஒருவேளை நீதிபதிகளுக்கு திருப்தி அளிக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது அதன் விசாரணை சம்பந்தப்பட்ட மாணவி, மாணவர்கள், அதே போன்று சம்பவம் நடைபெற்ற இடம் உள்ளிட்ட இடங்களில் நேரில் சென்று அந்த விசாரணையை தற்பொழுது துவங்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.